வணக்கம் ஆகாஷவாணி வாசிப்பவர் ரெங்கநாதன் தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணனை சந்தித்து பேசியுள்ளார் பீகார் மாநிலத்திலிருந்து ஏழு புதிய ரயில் சேவைகளை ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இன்று தொடங்கி வைக்கிறார் கடல்சார் துறையில் அறுபத்தாறாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன நேபாள முன்னாள் பிரதமர் திரு கே பி சர்மா ஒலி நாட்டை விட்டு வெளியேற தடை விதிக்கப்பட்டுள்ளது ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தானை ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்திய அணி ஒன்பதாவது முறையாக கோப்பையை வென்றுள்ளது இனி விரிவான செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணனை சந்தித்து பேசியுள்ளார் இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக பதிவில் புதுதில்லியில் உள்ள குடியரசு துணைத் தலைவரின் இல்லத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின்போது பல்வேறு அம்சங்கள் குறித்து குடியரசு துணைத் தலைவருடன் ஆக்கப்பூர்வமான ஆலோசனை நடத்தியிருப்பதாக கூறியுள்ளார் பீகார் மாநிலத்திலிருந்து இன்று ஏழு புதிய ரயில் சேவைகளை ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தொடங்கி வைக்கிறார் பட்னா ரயில் நிலையத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் மூன்று அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் மற்றும் நான்கு பயணிய ரயில் சேவைகளை தொடங்கி வைக்க இருப்பதாக திரு அஸ்வினி வைஷ்ணவ் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார் இதன்படி முசாஃபர்பூர் ஹைதராபாத் தர்பங்கா மதார் சாப்ரா டெல்லி ஆனந்த் விஹார் ரயில் நிலையங்களுக்கு இடையே அம்ரித் பாரத் ரயில்கள் இயக்கப்பட உள்ளது அதேபோன்று பட்னா பக்சார் தனாபூர் ஜாகா நவாடா பட்னா மற்றும் இஸ்லாமாபூர் பட்னா இடையே நான்கு பயணிக ரயில் சேவைகள் இயக்கப்பட உள்ளதாக அவர் கூறியுள்ளாா் இந்த புதிய ரயில் சேவைகள் குறைந்த மற்றும் நடுத்தர வருவாய் பிரிவினருக்கு பேருதவியாக இருக்கும் என்று திரு அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டுள்ளார் நாட்டின் கடல்சார் மற்றும் கப்பல் கட்டும் தொழிலில் சுமார் அறுபத்தாறாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்வதற்கான இருபத்தேழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளது இது தொடர்பாக மத்திய அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் பாரதீப் மற்றும் விசாகப்பட்டினம் துறைமுகங்களில் இருபத்தோராயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஒடிசா மாநிலம் பகுடாவில் ஆறாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் புதிய துறைமுகம் அமைக்கவும் ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது பீகார் மாநிலம் பாட்னாவில் தொள்ளாயிரத்து எட்டு கோடி ரூபாய் செலவில் வாட்டர் மெட்ரோ திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இந்தியாவின் கடல்சார் துறை அடைந்து வரும் வளர்ச்சிக்கு உதாரணமாக அமைந்துள்ளன என்று மத்திய கப்பல் போக்குவரத்து அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார் இந்த திட்டங்களின் வாயிலாக நேரடியாகவும் மறைமுகமாகவும் சுமார் இருபத்தைந்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார் சேவை இருவார விழாவின் ஒரு பகுதியாக நூறு நாடுகளில் வளர்ச்சியடைந்த இந்தியா ஓட்டம் நடத்தப்பட்டுள்ளது மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை வெளியுறவுத்துறையுடன் இணைந்து இந்த ஓட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தது நாட்டின் வளர்ச்சிக்கான ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளை ஊக்குவிப்பதுடன் இந்தியாவின் வளர்ச்சியை உலக நாடுகளுக்கு எடுத்துரைப்பதே இதன் நோக்கமாகும் மெல்போர்ன் பெய்ஜிங் டோக்கியோ கொலாலம்பூர் பாங்காக் சியோல் ரியாத் நைரோபி உள்ளிட்ட நகரங்களில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க நினைவு சின்னங்களுக்கு அருகே மூன்று முதல் ஐந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு நடத்தப்பட்ட இந்த ஓட்டத்தில் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் உட்பட ஏராளமானோர் உற்சாகத்துடன் பங்கேற்றதாக மத்திய இளைஞர் நலத்துறை தெரிவித்துள்ளது வளர் இளம் பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்கான நவ்யா திட்டம் முதற்கட்டமாக ஒன்பது மாநிலங்களுக்குட்பட்ட ஒன்பது மாவட்டங்களில் தொடங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது இத்திட்டத்தின் கீழ் பதினாறு வயது முதல் பதினெட்டு வயது வரையிலான இளம் பெண்களுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இணைய பாதுகாப்பு உள்ளிட்ட வளர்ந்து வரும் துறைகளில் சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட உள்ளது மேலும் சுகாதாரம் நெருக்கடி மேலாண்மை தகவல் தொடர்பு திறன் மேம்பாடு பணியிட பாதுகாப்பு போன்ற துறைகளிலும் பயிற்சி அளிக்கப்பட உள்ளது இந்த திட்டம் வளர் இளம் பெண்களை சுயசார்பு செய்வதில் ஒரு மைல் கல்லாக அமையும் என்று மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் திருமதி சாவித்ரி தாக்கூர் தெரிவித்துள்ளார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அறிக்கை நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் நேபாள முன்னாள் பிரதமர் திரு கே பி ஒலி நாட்டை விட்டு வெளியேற தடை விதிக்கப்பட்டுள்ளது காத்மாண்டுவில் நேற்று நடைபெற்ற இடைக்கால அரசின் அமைச்சரவைக் கூட்டத்தில் இம்முடிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது அந்நாட்டில் சமூக ஊடகங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகளை எதிர்த்து நடைபெற்ற போராட்டத்தை ஒடுக்க முயன்றதாக திரு சர்மா ஒலி மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது இதேபோன்ற அந்நாட்டு முன்னாள் உள்துறை அமைச்சர் திரு ரமேஷ் லெகாக் மற்றும் உள்துறையின் முன்னாள் செயலாளர் தேசிய புலனாய்வு அமைப்பின் முன்னாள் தலைவர் உள்ளிட்ட மேலும் நான்கு பேரும் நாட்டை விட்டு வெளியேற தடை விதிக்கப்பட்டுள்ளது சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தம் காரணமாக பல்வேறு உணவுப் பொருட்களின் விலை குறைந்துள்ளதால் மத்திய அரசுக்கு தில்லி மக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர் மக்கானா எனப்படும் தாமரை விதையிலிருந்து தயாரிக்கப்படும் உணவுப் பொருட்களின் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டிருப்பது உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சந்தைகளில் அதிகளவில் போட்டியிட வழிவகை ஏற்பட்டிருப்பதை பொதுமக்களும் வியாபாரிகளும் வரவேற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் அதேபோன்று பழச்சாறுகள் ஜாம் மற்றும் ஊறுகாய் மீதான வரியும் ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளதால் இவற்றின் விற்பனை அதிகரித்திருப்பது விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளுக்கு பயனளிப்பதாக அவர் கூறுகிறார் லடாக் யூனியன் பிரதேசத்திற்கு மாநில அந்தஸ்து கோரி நடைபெற்ற போராட்டத்தில் ஏற்பட்ட வன்முறை காரணமாக லே நகரில் ஆறாவது நாளாக ஊரடங்கு நீடிக்கிறது அந்த யூனியன் பிரதேசத்தில் அமைதியை ஏற்படுத்தி சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்து துணைநிலை ஆளுநர் திரு கவிந்தர் குப்தா உயரதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார் தற்போதைய பாதுகாப்பு நிலவரம் குறித்தும் தொடர்ந்து விழிப்புடன் பணியாற்றி பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு இந்த கூட்டத்தின் போது துணைநிலை ஆளுநர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன கேரள ஆளுநர் மாளிகையின் செயல்பாடுகளை மக்களுக்கு தெரியப்படுத்தும் வகையில் ராஜஹம்ஸ் வளாக இதழ் வெளியிடப்பட்டுள்ளது திருவனந்தபுரத்தில் உள்ள ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் திரு ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கர் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அம்மாநில முதலமைச்சர் திரு பினராயி விஜயன் இந்த இதழை வெளியிட அதன் முதல் பிரதியை திருவனந்தபுரம் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சசிதரூர் பெற்றுக்கொண்டார் நிகழ்ச்சியில் பேசிய திரு பினராயி விஜயன் இந்த இதழ் வரலாற்று ரீதியான மதிப்புமிக்க ஆவணமாக திகழும் என்று நம்பிக்கை தெரிவித்தார் மேற்கு வங்க மாநிலத்தில் துர்கா பூஜை பண்டிகை களை கட்டியுள்ளது ஐந்து நாட்கள் நடைபெறும் இந்த பண்டிகை மகாசாத்தி கொண்டாட்டங்களுடன் நேற்று தொடங்கியதை அடுத்து மக்கள் வீடுகளிலும் பொது இடங்களிலும் தர்காதேவியின் சிலைகளை வைத்து வழிபாடு செய்து வருகின்றனர் கொல்கத்தா நகரம் முழுவதும் துர்கா பூஜை பந்தல்கள் அமைக்கப்பட்டு ஒளி வெள்ளமாக காட்சியளிப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் குஜராத்தின் சௌராஷ்டிரா மற்றும் கட்ச் பகுதிகளில் இன்று அதிகனமழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது குஜராத் மாநிலத்தின் பிற பகுதிகளிலும் கோவா மற்றும் மகாராஷ்டிராவிலும் அடுத்த இரு நாட்களுக்கு கனமுதல் முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது சத்தீஸ்கர் நாகாலாந்து மணிப்பூர் மிசோரம் திரிபுரா மாநிலங்கள் மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஆந்திரப்பிரதேசம் பீகார் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்களில் சூறாவளி காற்றுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தானை வீழ்த்தி ஒன்பதாவது முறையாக கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு இருபத்தோரு கோடி ரூபாய் தொகை வழங்கப்படும் என்று இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளது துபாயில் நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் டாஸில் வென்ற இந்தியா பந்து வீச தீர்மானித்ததை அடுத்து முதலில் களமிறங்கிய பாகிஸ்தான் அணி பத்தொன்பது புள்ளி ஒரு ஒவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் எழுந்து நூற்று நாற்பத்தாறு ரன் எடுத்தது பின்னர் களமிறங்கிய இந்திய அணி நான்கு ஒவரில் ஐந்து விக்கெட்டுகளை மட்டும் இழந்து நூற்று ஐம்பது ரன் எடுத்தது இதன் மூலம் இந்திய அணி ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வென்றது அதிகபட்சமாக திலக் வர்மா அறுபத்தொன்பது ரன் எடுத்து ஆட்டம் இழக்காமல் இருந்தார் இந்திய அணியின் இந்த வெற்றிக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர் ஆசிய நீச்சல் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீஹரி நட்ராஜ் இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றுள்ளார் அகமதாபாத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இருநூறு மீட்டர் ஃப்ரீ ஸ்டைல் மற்றும் ஐம்பது மீட்டர் பேக் ஸ்ட்ரோக் பிரிவுகளில் அவர் இப்பதக்கத்தை வென்றார் மகளிர் இருநூறு மீட்டர் ஃப்ரீ ஸ்டைல் பிரிவில் இந்தியாவின் தினிதி தேசிங்கு மூன்றாவதாக வந்து வெண்கலப் பதக்கத்தை வென்றார் தேசிய ஒப்பன் தடகள சாம்பியன் போட்டியின் நூறு மீட்டர் ஓட்டப் பிரிவில் மணிகண்டா ஹோப்ளிதார் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி குடியரசு தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணனை சந்தித்து பேசியுள்ளார் பீகார் மாநிலத்திலிருந்து ஏழு புதிய ரயில் சேவைகளை ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இன்று தொடங்கி வைக்கிறார் கடல்சார் துறையில் அறுபத்தாறாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன நேபாள முன்னாள் பிரதமர் திரு கே பி ஷர்மா ஒலி நாட்டை விட்டு வெளியேற தடை விதிக்கப்பட்டுள்ளது ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தானை ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்திய அணி ஒன்பதாவது முறையாக கோப்பையை வென்றுள்ளது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது